விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது வரக்கூடிய ஆடிப்பட்டத்துக்கு எல்லாருமே வந்து நெல் போடுறதுக்கு தயாராகிட்டு இருப்பாங்க. ஓரளவுக்கு தண்ணி வந்து வசதி எல்லா பக்கமும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நெல் போடுவாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த ஆடிப்பட்டத்துக்கு வந்து குறுகிய கால நெல் ரகங்கள், அது மாதிரி அதிக மகசூல் தரக்கூடிய நெல் ரகங்கள் என்னென்ன போடலாம், எதெல்லாமே வந்து நல்ல விவசாயிகளுக்கு அதிகப்படியான பெனிஃபிட்ஸ், அதிகப்படியான நன்மை பயக்கூடியதாகவும் அதிக லாபம் தரக்கூடியதாகவும் மிகவும் எளிமையான சாகுபடி தொழில்நுட்பங்கள் கொண்டதாகவும் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம விரிவாக பார்த்துடலாம். அதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து பரவலாக எல்லாருமே போடக்கூடிய குறுகிய கால ரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏடிடி தேர்ட்டி செவன் ஆடுதுறை முப்பத்தி ஏழு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய கால ரகம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து நாள் வயதுடையது. அது மாதிரி வந்து நெல் வந்து நல்ல அரிசி வந்து கொஞ்சம் குண்டாக நல்ல இதாக இருக்கும். அது மாதிரி சந்தை மதிப்புள்ளது. இது வந்து நல்ல சந்தை மதிப்புள்ளது, மிக முக்கியமானது. அது மாதிரி நல்ல விலை கிடைக்கும். அது மாதிரி வந்து நல்ல மகசூல் கிடைக்கும், நல்ல அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு ரகம். மேலும் வந்து பராமரிப்பு குறைவு, குறிப்பாக வந்து நோய் எதிர்ப்பு திறன், பூச்சி எதிர்ப்பு திறன், இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஒரு மத்தியமான நோய் எதிர்ப்பு திறன் மற்றும் பூச்சி எதிர்ப்பு திறன் வந்து உள்ள ரகமாக இருக்குது. அது மாதிரி இது வந்து மெயின்டெனன்ஸ் வந்து குறைவு. அதாவது வந்து நம்ம வந்து பராமரிப்பு செலவுகள் வந்து குறைவு. பராமரிப்பு செலவுன்னு சொல்லக்கூடியது சாகுபடி தொழில்நுட்பங்கள் நம்ம செய்யக்கூடியது அந்த பூச்சிக்கான மருந்துக்கான செலவுகள் வந்து குறைவாக இருக்கும். ஓரளவுக்கான உரங்கள் போட்டால் போதும், மிக எளிமையாக சாகுபடி செய்யக்கூடிய ஒரு ரகம். அதே நேரத்தில் வந்து அதிகப்படியான மகசூல் தரக்கூடிய ரகம். இது வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் அப்படின்னு இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களையும் அனைத்து விவசாயிகளாலும் விரும்பி சாகுபடி செய்யக்கூடிய ஒரு ரகம். ஏன்னா வந்து மிகவும் எளிமையான தொழில்நுட்பங்களை கொண்டது, அதாவது சாகுபடி தொழில்நுட்பங்களையே வளரக்கூடியது. இதுக்கு வந்து சிறப்பான கவனிப்பு முறைகள் எதுவும் வேண்டியதில்லை. அதனால் இந்த ஏடிடி தேர்ட்டி செவன் அனைவராலும் விரும்பி சாகுபடி செய்யப்படுகிறது. இதனுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து நாள் வயது. நூற்றி பத்து நாளில் உங்களுக்கு வந்து அறுவடை ஆகிரும். அதை மாதிரி வந்து இது அறுவடை ஆகிறது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். அது மாதிரி பொதுவாக வந்து இட்லி போன்ற பதார்த்தங்கள் மற்றும் எல்லாமே செய்கிறதுக்கு வந்து அதிகமாக வந்து இது வந்து சேல்ஸ் ஆகுது. ஸோ இது வந்து நல்ல சந்தை மதிப்பும் உள்ள ஒரு ரகம். இது ஏடிடி தேர்ட்டி செவன் ஃபஸ்ட். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஏஎஸ்டி சிக்ஸ்டீன் அல்லது அம்பை பதினாறு, ஏஎஸ்டி சிக்ஸ்டீன் அல்லது அம்பை பதினாறு, ஏஎஸ்டி பதினாறு அப்படின்னு சொல்லக்கூடியது. அம்பாசமுத்திரம் நெல் ஆராய்ச்சி நிலையத்தால் வெளியிடப்பட்ட இந்த ரகம் வந்து இதுவுமே வந்து சிறிய ஒரு குண்டு போன்ற சைஸில் இருக்கக்கூடிய அரிசி தான். இதுவுமே வந்து நூற்றி அஞ்சு நாள்லேருந்து நூற்றி பத்து நாள் வயதுடைய ஒரு ரகம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான தென் மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் வட மாவட்டங்களையும் அதிக அளவில் சாகுபடி பண்ணக்கூடிய ஒரு குறுகிய கால நெல் ரகம். இதுவுமே கிட்ட கிட்டத்தட்ட ஏடிடி தேர்ட்டி செவன் மாதிரியே ஏஎஸ்டி சிக்ஸ்டீன் அம்பை பதினாறுமே அனைவராலும் அம்பை பதினாறு என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ரகமே வந்து சாகுபடி தொழில்நுட்பங்கள் மிகவும் எளிமையானது.
சிறிதளவு நோய் எதிர்ப்பு திறன் மற்றும் பூச்சி எதிர்ப்பு திறன் கொண்டது. அதிகளவு நோய் தாக்கம், பூச்சி தாக்கத்துக்கு உட்படுவதில்லை. இது வந்து அதனால் வந்து பராமரிக்க எளிதானது. மேலும் சந்தை மதிப்புடையது. அதிக மகசூல் தரக்கூடிய நெல் ரகம். வயது வந்து நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி பத்து நாளில் இதுவுமே வந்து விளைச்சலை கொடுத்துரும். மிகவும் எளிமையான சாகுபடி தொழில்நுட்பங்களை கொண்டது. இதுவும் அனைத்து தரப்பு விவசாயிகளாலும் விரும்பி சாகுபடி செய்யப்படக்கூடிய இரண்டாவது நெல் ரகம். முக்கியமாக வந்து குறுகிய கால நெல் ரகம், அதே நேரத்தில் அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். இந்த இரண்டு. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து எல்லாராலையும் விரும்பி பண்ணக்கூடிய ஒரு ரகம் வந்து பார்த்திங்கன்னா கோ ஐம்பத்தி ஒன்றுன்னு சொல்லக்கூடிய வந்து சிஓ ஐம்பத்தி ஒன்று கோ ஐம்பத்தி ஒன்று சொல்லக்கூடிய ரகம் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அனைவராலும் விரும்பி சாகுபடி செய்யக்கூடிய ஒரு நெல் ரகம். இதுவுமே குறுகிய கால வயதுடையது தான். நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினஞ்சு நாளில் அறுவடையாகக்கூடிய நெல் ரகம். முக்கியமாக வந்து சன்னமான நெல் ரகம். சன்னமான நெல் ரகம் நல்ல சாப்பாட்டுக்கு வந்து மிகவும் அருமையாக இருக்கும், சமையலுக்கு வந்து அருமையாக இருக்கும். சன்னமானது, சிறிய அரிசியை கொண்டது. அது மாதிரி வந்து அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம், அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். மேலும் பராமரிப்பு செலவு குறைவான ஒரு நெல் ரகம், பராமரிப்பு செலவு குறைவான ஒரு நெல் ரகம். பூச்சி தாக்குதல், நோய் தாக்கு தாக்குதல் வந்து குறைவாகவே வரக்கூடிய ஒரு நெல் ரகம். மேலும் வந்து எளிமையாக நீங்கள் வந்து சாகுபடி செய்யக்கூடியது. அதனால் இந்த கோ ஐம்பத்தி ஒன்று வந்து நிறைய விவசாயிகளால் விரும்பி சாகுபடி செய்யப்படக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து அதிக மகசூல் தரக்கூடியது. அதே நேரத்தில் குறைந்த வயதுடைய ஒரு நெல் ரகம். இதுவுமே அனைத்து தரப்பு மக்களாலும் கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களையுமே வந்து எளிமையாக வந்து வாங்கி சாகுபடி செய்யக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. மேலும் சந்தை மதிப்புடையது. இது வந்து அரிசி வந்து சின்னதாக இருக்கிறதுனால சாப்பாட்டுக்கு நன்றாக நன்றாக இருக்கும். மேலும் அனைத்து விதமான உணவு இதுக்குமே வந்து தேவைப்படுறதுனால இது வந்து அதிக சந்தை மதிப்புடையதாகவும் நல்ல மகசூல் தரக்கூடியதாகவும் அதிக டன்னேஜ் மூட்டைகள் வரக்கூடியதாகவும் இருக்குது. அதனால் இதுவும் வந்து எல்லாருமே விரும்பி பயிரிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கடுத்து வந்து இம்ப்ரூவ்டு வெரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய மதிப்பு இம்ப்ரூவ்டு வெரைட்டிஸ் சொல்லக்கூடிய வந்து ஹைப்ரிட் அதாவது இம்ப்ரூவ்டு வெரைட்டிஸ் வந்து நிறைய வந்து வந்திருக்குது. அதில் வந்து அதிகமாக அனைத்து அனைவராலும் விரும்பி வாங்க வாங்க வாங்கி சாகுபடி செய்யக்கூடிய ரகம் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா அறுநூற்றி ஆறுன்னு சொல்லக்கூடிய ரகம். மகேந்திரா அறுநூற்றி ஆறு மகேந்திரா அறுநூற்றி ஆறு இதுவுமே வந்து ஒரு சன்ன ரகம். மேலும் அதிக மகசூல் தரக்கூடிய ரகம், சன்ன ரகம், அதிக மகசூல் தரக்கூடிய ரகம். வயதுன்னு வந்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி இருபது நாட்குள்ளே விளைச்சல் வந்துடும். அதிகபட்சம் நூற்றி பத்து நூற்றி இருபது நாட்குள்ளே விளைச்சல் வந்துடுது. இது வந்து அனைவராலும் விரும்பி சாகுபடி செய்யப்படுது. அது மாதிரி வந்து இதுவுமே வந்து இந்த ஆடிப்பட்டத்துக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சந்தை மதிப்பு அதிகம் உள்ளது. சன்ன ரகம், அதை மாதிரி வந்து சாப்பாட்டுக்கான ரகம். அதே நேரத்தில் வந்து நம்ம ரொம்ப சன்னமாக இருக்கனால அனைவரும் விரும்பி தமிழ்நாட்டில் வந்து பொதுவாக அனைவருமே விரும்பி உண்ணக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. அது மாதிரி வந்து அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகம், அதிக விளைச்சல் தரக்கூடிய ரகம். அதே நேரத்தில் வந்து தூர்கள் வந்து நிறைய வெடிக்கக்கூடிய வாய்ப்புள்ள ரகங்கள். இது வந்து தூ தூர்கள் வந்து அதிகமாக வெடிக்கக்கூடிய அதே ஒரு வாய்ப்புள்ள ரகம். இதுவுமே வந்து நிறைய வந்து சாகுபடி பண்ண தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையுமே அதிக அளவில் சாகுபடி செய்யக்கூடிய படக்கூடிய ஒரு ரகம் இந்த மகேந்திரா அறுநூற்றி ஆறு. குறிப்பாக இதனுடைய விதை தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அனைவராலும் விரும்பி சாகுபடி செய்யப்படுது. தூர் கிளைப்புகள் மற்றும் இதில் வந்து நல்ல மகசூலும் கொடுக்கக்கூடிய ஒரு இதுவும் அதே நேரத்தில் வந்து சந்தை மதிப்பு நன்றாகவே இருக்குது. அது மாதிரி வந்து எல்லாருமே வந்து விரும்பி நெல் கொள்முதல் நிலையங்கள் மற்றும் வந்து தனியார் கொள்முதல் நிலையங்களில் மற்றும் வந்து எல்லா தனியார் வியாபாரிகள் எல்லாருமே விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. மேற்சொன்ன எல்லா ரகங்களும் நான் இது வரைக்கும் சொல்லியிருக்க எல்லா ரகங்களுமே வந்து எல்லாரும் வியாபாரிகள் வந்து விரும்பி வாங்கக்கூடிய அதே நேரத்தில் நல்ல சந்தை மதிப்புடைய ரகங்களை தான் சொல்லிட்டு வரேன். அது மாதிரி வந்து நல்ல மகசூல் கொடு கொடுக்கக்கூடிய ரகம். அது மாதிரி மிகவும் எளிமையான பராமரிப்பு நன்மை கொண்டது. அது மாதிரி வந்து நமக்கு அதிக மகசூலும் மற்றும் வந்து நல்ல விலை வாய்ப்பும் மிகவும் எளிமையாக சாகுபடி செய்ய ஏற்றதாகவும் இருக்கக்கூடிய ரகங்கள் தான் சொல்லிட்டு வரேன். மகேந்திரா அறுநூற்றி ஆறு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்என்ஆர் ஆர்என்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகமே வந்து தெலுங்கானாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ரகம் இந்த ஆர்என்ஆர்னு சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து மிகச்சிறந்த ரகம். இதை பேஸாக வச்சு தான் நிறைய ரகங்கள் வந்து தற்போது வந்துட்டுருக்கு. அந்த அந்தளவுக்கு இது வந்து ஒரு மிகவும் அனைவராலும் விரும்பி சாகுபடி பண்ணக்கூடிய ஒரு ரகம் ஆர்என்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி முப்பது நாள் வரைக்கும் வயதுடையது. நூற்றி இருபது நூற்றி முப்பது நாள் வயதுடையது. இது மிகவும் பராமரிக்க வந்து எளிதானதாகவும் நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய ஒரு ரகமாகவும் இருக்குது. ஆர்என்ஆர் அப்படின்றதும் மிகவும் ஒரு பிரபலமான ரகமாக இருக்குது. இதையும் வந்து எல்லாருமே வாங்கி சாகுபடி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்குறோம். அது மாதிரி வந்து இது வந்து பராமரிப்பு எளி எளிதானது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு அதிக மகசூல் தரக்கூடியது, நிறைய தூர்கள் வெடிக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து இதில் வந்து சன்ன ரகம் சன்ன ரகம் அப்படின்றதுனால உணவு இதுக்காக பயன்படுது. அதிக அளவில் வந்து நமக்கு வந்து சாப்பாட்டுக்காக பயன்படக்கூடியது. அதே நேரத்தில் சன்ன ரகமாக இருக்கிறதுனால அனைவராலும் விரும்பி வாங்கப்படுவதனால நல்ல ஒரு சந்தை மதிப்புடையது. அதே மாதிரி மகசூலும் குறைவில்லாமல் அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு ரகம். இதையும் தாராளமாக நீங்கள் சாகுபடி செய்யலாம். அது மாதிரி வந்து இந்த இந்த ரகங்கள் எல்லாமே நம்ம பேஸாக அடிப்படையாக வந்து பண்ணக்கூடியது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்சமயத்தில் நிறைய வந்து கிருஷ்ணா பொன்னி, அம்மன் போன்ற ரகங்கள் வருது. இது எல்லாமே அருமையான ரகங்கள். மேற்சொன்ன அந்த அம்மன், சூப்பர் அம்மன், இது எல்லாமே இந்த நூற்றி இருபது நாள் வயதுடையது. அது மாதிரி நல்ல மகசூல் தரக்கூடியது. சன்ன அரிசி உள்ளது. கிருஷ்ணா பொன்னின்னு சொல்லக்கூடியதுலாம் சன்ன அரிசி கிட்டத்தட்ட பொன்னி மாதிரியான இது உள்ளது. இதையுமே வந்து பராமரிப்பு எளிதானது, நல்ல மகசூல் தரக்கூடியது. நூற்றி பத்துலேருந்து அதிகபட்சம் நூற்றி முப்பது நாள் வயதுடையதாக இருக்குது. இதுவுமே வந்து குறுகிய கால ரகங்களை பயிரிட ஆசைப்படக்கூடியவங்க, விரும்பக்கூடியவங்க, அந்த மாதிரி சூழ்நிலை உள்ளவங்க தாராளமாக மேற்சொன்ன ரகங்களை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி இது பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய கம்பெனிகளில் வந்து நிறைய ரகங்கள் வருது. உதாரணமாக வந்து பவித்ரான்ற பேரில் வருது, ஜெய் கணேஷ், அம்மன், புல்லட். புல்லட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான ரகம். புல்லட் ரகம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது நாள் வயதுடைய ரகம் இந்த புல்லட்னு சொல்லக்கூடியது. இது வந்து சன்ன நெல் வந்து நீளமானது, கிட்டத்தட்ட நல்ல நீளமான பொன்னி அரிசி மாதிரி மிகவும் சாப்பிட்றதுக்கு அருமையாக உள்ள ரகம். சன்னமானது, அனைவராலும் விரும்பி வாங்கப்படக்கூடியது, நல்ல விலை மதிப்பு உள்ளது, நிறைய தூர்கள் கிடைக்கக்கூடியது. அது மாதிரி அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு குறுகிய கால ரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த புல்லட், சூப்பர் அம்மன், அம்மன், பவித்ரா, அது மாதிரி ஜெய் கணேஷ், இந்த மாதிரியான ரகங்களை நீங்கள் தாராளமாக புல்லட்டெல்லாம் வந்து தாராளமாக வந்து நீங்கள் வாங்கி இப்போ சாகுபடி பண்ணலாம். மேற்சொன்ன எல்லா ரகங்களில் வந்து நம்ம வந்து நார்மல் ரெகுலர் வெரைட்டிஸும் பார்த்தோம், இம்ப்ரூவ்டு வெரைட்டிஸும் பார்த்தோம். இது எல்லாமே வந்து நமக்கு வந்து மிகவும் பயனளிக்கக்கூடியது. அதை மாதிரி அதிக மகசூல் தரக்கூடியது, எளிமையான பராமரிப்பு கொண்டது. எனவே தாராளமாக நீங்கள் இந்த ஆடிப்பட்டத்துக்கு மேற்சொன்ன ரகங்கள் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுக்கலாம். மேலும் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும், விவசாயம் சார்ந்த வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். அது மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் வந்து எங்கள் ஒரு கடைகளில் கிடைக்கிறது இல்லை, அப்படியே கிடைச்சாலும் இது நீங்கள் சொன்ன மருந்து தானா, இது வந்து சரியான குவாலிட்டியில் இருக்குதா, நல்ல கம்பெனி தானா அப்படின்றது எங்களுக்கு தெரியலை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி சந்தேகம் உள்ள நபர்கள் அல்லது அந்த உங்களுக்கு சரியான மருந்துகள் கிடைக்கல அப்படின்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரே நாளில் மருந்துகள் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். அதிகபட்சம் வந்து ஒரு நாளில் உங்களுக்கு ரீச் ஆகிடுது. பெரும்பாலும் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமுமே அதிகபட்சம் ஒரே நாளில் கிடச்சிருது. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மருந்துகள் என்ன அப்படின்றத வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜில் அனுப்பி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three double four zero three double four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் வந்து முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இல்லை நான் ஒரு வேலையில் இருக்கிறனால எல்லா டைம்லேயுமே எடுத்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. அதனால் வந்து உங்கள் மெசேஜ் கிடச்சோடனே நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கொரியரில் மருந்து அனுப்பி வைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த தகவல்கள் வந்து இன்னும் நிறைய விவசாயிகளை சென்றடையும். நீங்கள் போடக்கூடிய லைக் மூலமாக இன்னும் நிறைய புது விவசாயிகளை சென்றடையும், அவர்களும் பார்த்து பயனடைவார்கள். நல்ல தகவல்கள் வந்து எல்லா விவசாயிகளையும் கொண்டு போய் நம்ம சேர்க்கலாம். மேலும் வந்து விவசாயம் சார்ந்த வீடியோக்கள் மட்டுமே நம்ம தொடர்ச்சியாக போகிறதுனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம இன்னும் நிறைய புதிய ரகங்கள், புதிய ஃபெர்டிலைசர், அதாவது உரங்கள், உரத்தில் உள்ள சத்துக்கள் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். அது மாதிரி இன்னும் நிறைய பார்க்க இருக்கிறோம். மேலும் மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.